அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஹவுதி படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முறுகல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் மிக முக்கியமான கூட்டம் ஏமன் இஸ்ரேலுக்கு இடையிலான முறுகல் நிலை குறித்து ஆரம்பமாக இருக்கின்றது. அடுத்து ஹவுதி படையினுடைய தலைவர் இஸ்ரேலுக்கு மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். தென்கொரியாவில் நேற்று நடந்த விமான விபத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து மீண்டும் ஒரு அதிர்ச்சிகரமான விமான தரையிறக்கம் தொடர்பான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களையும் அது சார்ந்த விடயங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் தென்கொரியாவில் உள்ள முவான் சர்வதேச விமானத்தில் நேற்றைய தினம் விமானம் தரையிறங்கும் போது ஏற்பட்ட விமான விபத்து, அதில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்ட சம்பவங்கள் குறித்து பல விடயங்களை நேற்றைய காணொலியில் தெளிவாக வெளிப்படுத்தியிருந்தோம். நூற்றி எண்பத்தி ஒரு பேர் அதில் பயணம் செய்திருந்தார்கள். நூற்றி எழுபத்தி ஆறு பயணிகள், ஐந்து விமான பணியாளர்கள் உட்பட நூற்றி எண்பத்தி ஒரு பேர் பயணம் செய்த போது இரண்டு பேர் மட்டுமே அந்த விமான விபத்தில் உயிர் பிழைத்திருந்தார்கள். இந்த விமான விபத்து தென்கொரியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இந்த விபத்து குறித்து பல்வேறுபட்ட கேள்விகளும் சந்தேகங்களும் விமர்சனங்களும் தற்போது உலகளாவிய ரீதியில் எழுந்திருக்கின்றன. தென்கொரிய அரசு ஏழு நாட்கள் துக்க தினம் அனுஷ்டித்திருக்கின்றார்கள். இந்த விமானத்தில் பயணம் செய்தவர்களுடைய மரணம் தொடர்பாக அரசு நிறுவனங்களிலும் அரசு சார்பற்ற நிறுவனங்களிலும் தேசிய கொடி அங்கே அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த விமானம் தரையிறங்குவதற்கு முன்னரே அந்த விமானத்தினுடைய லேண்டிங் கியரில் பழுது ஏற்பட்டிருப்பதாக விமானிக்கு தெரிய வந்திருப்பதாகவும், எனவே ஒரு லேண்டிங் கியரில் ஒரு விமானத்தில் பழுது ஏற்பட்டால் அந்த விமானத்தை தரையிறக்கம் செய்வதற்கு முன்பாக எவ்வளவு நேரம் விமானத்தை வானத்தில் வட்டமடிக்க முடியுமோ அவ்வளவு நேரம் வட்டமடித்து அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய எரிபொருள் காலியாகும் வரை வட்டமடித்த பின்னர் விமானத்தை தரையிறக்கம் செய்தால் அந்த விமானம் ஒரு வேளை தீப்பற்றி கொண்டாலும் கூட எரிபொருள் பாரியளவு இல்லாத காரணத்தினால் பாரிய அளவிலான தீ விபத்தை தவிர்த்து கொள்ளலாம். ஏனெனில் விமானம் தீப்பற்றும் பொழுது விமானத்தில் எரிபொருள் காணப்பட்டால் நிச்சயமாக அந்த தீ விபத்து மிகப்பெரிய தீ விபத்தாக ஏற்படும். எனவே விமானத்தில் லேண்டிங் கியர் பழுதடைந்திருப்பதை விமானி அறிந்திருந்தும் கூட விமானத்தை வானத்தில் வட்டமடிக்காமல் அவசர கதியில் எதற்காக உடனடியாக தரையிறக்கி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பழுதுக்கான தீர்வை கண்டுபிடிக்கும் வரை அல்லது தீப்பிடிப்பதை தடுக்க எரிபொருள் முழுவதுமாக காலியாகும் வரை வட்டமிட வேண்டும் என்பதே விமான பயணங்களினுடைய வழிமுறையாக இருக்கின்றது. ஆனால் இது வழக்கத்திற்கு மாறாக தரையிறங்கியது மட்டுமல்ல, வழக்கத்தை விட அதிக அளவிலான வேகத்தில் விமான ஓடுபாதையில் விமானம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. இவையும் இந்த விமானம் பற்றி எரிவதற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது.
அது மட்டுமல்ல, அந்த விமானம் பற்றி எரிய துவங்கி பல நிமிடங்களின் பின்னரே, ஏறக்குறைய நாற்பது நிமிடங்களின் பின்னரே அந்த இடத்தை தீ அணைப்பு வாகனங்கள் சென்றடைந்திருக்கின்றன. எனவே ஒரு விமான விபத்து ஒரு ஆபத்தான கட்டத்தில் லேண்டிங் கியர் பழுதடைந்திருக்கின்றது. விமானம் தரையிறங்கும் போது ஆபத்து ஏற்படலாம், தீப்பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என தெரிந்தும் அந்த விமானத்தின் லேண்டிங் கியர் பழுதடைந்த விடயம் தொடர்பாக விமான கட்டுப்பாட்டு அறைக்கு அறிவித்திருந்தால் எதற்காக அந்த விமான நிலையத்தில் தீயணைப்பு வாகனங்கள் உடனடியாக தயார் நிலையில் இருக்கவில்லை என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏனெனில் நூற்றி எண்பத்தி ஒரு உயிர்கள் அங்கே இருந்திருக்கின்றன. நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் அநியாயமாக இறந்திருக்கின்றார்கள். எனவே விமானத்தின் உடைய வழக்கமான நடைமுறைகளை மீறி, விமானம் ஒன்று ஆபத்தில் சிக்கியிருந்தால் அதை மீறி அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி உயிரிழப்புகள் நடப்பது என்பது தவிர்க்க முடியாதவை. ஆனால் செய்யக்கூடிய விடயங்களை, தடுக்கக்கூடிய விடயங்களை அவர்கள் ஏன் இறுதி கணங்களில் கையாளவில்லை என்பது மிகப்பெரிய கேள்விகளை தற்போது அங்கே எழுப்பியிருக்கின்றது. குறிப்பாக விமானம் எரிபொருள் முழுமையாக அதிகளவான எரிபொருளுடன் தரையிறக்கம் செய்யப்பட்டதால் உடனடியாக பற்றி எரிந்திருக்கின்றது. தீயை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு விமானம் சில நிமிடங்களிலேயே பாரிய அளவில் எரிந்திருக்கக்கூடிய சம்பவத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பான கேள்விகள், சந்தேகங்கள், வினாக்கள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. இதற்கான பதிலை அந்த விமான நிறுவனமும் விமானியும் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார், ஏனையவர்களும் தான் கொடுக்க வேண்டும். இந்த சம்பவம் நடைபெற்ற அதிர்ச்சி தென்கொரியாவில் முடிவடைவதற்குள் மீண்டும் தென்கொரியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. தென்கொரியாவின் ஜிம்போ சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஜேஜு ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் மீண்டும் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. நூற்றி அறுபத்தி ஒரு பயணிகளும் பணியாளர்களும் இருந்த அந்த விமானத்தில் அந்த விமானத்திலும் குறிப்பாக லேண்டிங் கியரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே தரையிறக்கப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. பாதுகாப்பாக விமானம் உடனடியாக தரையிறங்கி இருப்பதால் நூற்றி அறுபத்தி ஒரு பயணிகள், பணியாளர்கள், வெளிநாட்டு பயணிகள், உள்நாட்டு பயணிகள் என அனைவரும் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அப்படி என்றால் இந்த போயிங் ரக விமானத்தில் அல்லது தென்கொரியா விமான சேவை பயன்படுத்தக்கூடிய இந்த விமானங்களில் லேண்டிங் கியர் அனைத்திலும் இவ்வாறான பிரச்சனை அடுத்தடுத்து ஏற்பட்டால் உடனடியாக நாடளாவிய ரீதியில் தென்கொரியா முழுவதும் சேவையில் ஈடுபடக்கூடிய விமானங்களின் உடைய பழுதுகளை சரிபார்க்க வேண்டிய நேரம். அந்த விமானங்கள் தரையிறங்குவதற்கு முன்பாக இல்லாமல் விமானம் விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதற்கு முன்னரே அனைத்து விமானங்களையும் பரிசோதிக்க வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. இதனை தென்கொரிய அரசு நிச்சயமாக செய்ய வேண்டும். விமான கட்டுப்பாட்டுத்துறை இந்த விடயத்திலும் அலட்சியமாக இருந்தால் மீண்டும் ஒரு உயிரிழப்புகள் அங்கே நிகழ்ந்துவிடும் என்பதுதான் துயரமான விடயமாக இருக்கிறது.
எனவே தென்கொரிய அரசு இது தொடர்பில் கவனம் எடுப்பார்களா என்பது மிகப்பெரிய அளவிலான கேள்வி. தென்கொரியாவில் மட்டுமல்ல, அடுத்து கனடாவிலும் ஒரு ஏர் கனடா விமானம் தரையிறங்கும் போது தீப்பிடித்திருக்கின்றது. இருந்தாலும் பாதுகாப்பாக விமானி சாதுரியமாக விமானத்தை தரையிறக்கி இருக்கின்றார். எனவே விமான பயணங்கள் தற்போது ஆபத்தான ஒன்றாக மாறியிருக்கும் சூழ்நிலையில் விமான நிறுவனங்கள், அரசுகள் இந்த விமானங்களின் பாதுகாப்பு, அதற்கு தொழில்நுட்ப விடயங்கள் குறித்து பலமுறை பரிசோதனை செய்ய வேண்டியது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் அதில் நம்பி பயணம் செய்யக்கூடிய மக்களின் உயிர்கள் வீணாக காவு கொள்ளப்பட்டு கொண்டிருப்பதை தொடர்ச்சியாக உலகளவில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. விமான விபத்தினுடைய நடவடிக்கைகள் இவ்வாறு இருக்க, ஹவுதிகள் இஸ்ரேல் இராணுவம் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஐநாவின் உடைய பாதுகாப்பு கவுன்சில் இந்த விடயம் தொடர்பாக ஒரு திறந்த மாநாடு இன்று நடைபெறுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஐநாவினுடைய தலைமையகத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலினுடைய முக்கிய உறுப்பினர்கள் இந்த மாநாட்டில் பங்கு பெற்றுவதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஹவுதிகள் நடத்திய தாக்குதலில் பதினாறு பேர் இஸ்ரேலியர்கள் காயமடைந்த சம்பவம் தொடர்பாக பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அழைப்பு விடுத்திருந்ததை அடுத்து இந்த கூட்டம் நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இத்தனை குழந்தைகளையும் மருத்துவர்களையும் மருத்துவமனைகளையும் கொன்றொழிக்கும் இஸ்ரேல் ஐநாவினுடைய துணை அமைப்பான உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவரையே குறிவைத்து தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேல் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கவுதிகளின் உடைய பிரச்சனைக்கு பஞ்சாயத்து செய்யுமாறு கூட்டத்துக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம் வேடிக்கையிலும் வேடிக்கையாக இருக்கின்றது. ஏனெனில் ஐநாவினுடைய எந்த தீர்மானத்தையும் இஸ்ரேல் பின்பற்றுவதில்லை. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் எந்த ஒரு கோரிக்கையையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படியான ஒரு சூழலில் இவர்கள் ஐநா சபைக்கு ஏமனின் தாக்குதல் தொடர்பாக பஞ்சாயத்து செய்வதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இது இஸ்ரேல் தன்னைத்தான் ஏமாற்றிக்கொள்ளும் நடவடிக்கையா அல்லது ஐநாவையும் உலகத்தையும் ஏமாற்றும் நடவடிக்கையா என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியாது இருக்கின்றது. அடுத்து கவுதி படையின் உடைய மூத்த அரசியல் பிரிவு அதிகாரியான கஷாம் அல் அஷாத் எக்ஸ் தளத்தில் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். எங்களுக்கு எத்தனை இடையூறுகள் வந்தாலும் காசாவில் குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் வரை, காசாவில் மருத்துவமனைகள் சியோனிஸ்டுகளால் எரிக்கப்பட்டிருக்க கொண்டு வரை எங்களுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்பட மாட்டாது. சியோனிஸ்டுக்கள் இனி நிம்மதியாக தூங்குவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று ஒரு கடுமையான எச்சரிக்கையை காசம் அல் ஆசாத் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பதிவில் விடுத்திருக்கின்றார். ஏமனை தளமாக கொண்ட கவுதிப்படை இஸ்ரேல் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் அமெரிக்கா மேற்குலக நாடுகளின் தாக்குதலுக்கு கவுதிகளோ ஏமானி குடிமக்களோ அஞ்சவில்லை. காசாவில் குழந்தைகளை கொல்லப்படுவதை நிறுத்துங்கள், மருத்துவமனைகளை எரிக்கப்படுவதை நிறுத்துங்கள், போர்க்குற்றங்களை உடனடியாக நிறுத்துங்கள், அதுவரை எங்களுடைய தாக்குதல் நிற்காது என ஒரு தெளிவான அறிவிப்பு கவுதிகளிடமிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வானொலி நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில், கடந்த நவம்பர் மாதத்திலும் டிசம்பர் இதுவரை இன்னும் சில நாட்களில் நாளையுடன் முடிவடைகின்றது. இதுவரையான காலப்பகுதியில் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் வடக்கு காசாவில் மட்டும் நாற்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அஞ்சூற்றி ஐம்பத்தி ஓராவது பராட்ரூப்பர் படைப்பிரிவை சேர்ந்த இரண்டு பேர் நேற்று கொல்லப்பட்டதை அடுத்து கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும், அதாவது அறுபது நாட்களில் நாற்பது ஐடிஎஃப் இஸ்ரேல் இராணுவத்தினர் வடக்கு காசாவில் மட்டும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டிருக்கின்றது. இதற்கிடையே அல்கசாம் படையணி ஜபாலியாவில் நேற்று ஒரு கட்டடத்தை வெடிகுண்டு வைத்து தாக்கியதில் அங்கிருந்த இஸ்ரேல் இராணுவத்தினரில் ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார், நாலு பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஹமாஸை அடுத்து இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படையணி நேற்றைய தினம் இஸ்ரேலின் உடைய நகரங்களின் மீது ஜெருசலேம், டெல் அவிவ் மற்றும் காசாவை சுற்றியுள்ள பல்வேறு குடியிருப்புகள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இந்த ஏவுகணைகளை தாம் இடைமறித்து விட்டதாக ஐடிஎஃப் தெரிவித்தாலும் கூட சில ஏவுகணைகள் அங்கு வீழ்ந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக சுகாதார துறையை மேற்கோள் காட்டி, இஸ்ரேலினுடைய சுகாதார அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து டபிள்யூ ஹெச்ஓவின் உடைய தலைவர் டெட்ரோஸ் அதனம் இன்று ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார். அதாவது கமால் அத்வான் மருத்துவமனையை தாக்கி அங்கிருக்கும் அவசர சிகிச்சை பிரிவு உட்பட பல கட்டிடங்களை எரியூட்டிய இஸ்ரேல் அதன் பின்னரும் தன்னுடைய கொடூரத்தை நிறுத்தாமல் அந்த மருத்துவமனையினுடைய இயக்குனரை கைது செய்திருக்கின்றார்கள். அந்த மருத்துவமனை இயங்குவதற்கு பணிப்பாளர் இயக்குனர் மிகவும் முக்கியமான நபர். எனவே தாக்குதலை நடத்துகின்றார்கள், துப்பாக்கிச் சூட்டை நடத்துகின்றார்கள், மருத்துவர்களை கொல்கின்றார்கள், மருத்துவ பணியாளர்களை கொல்கின்றார்கள். இதன் பின்னரும் அங்கிருக்கும் மிக சொற்பமான வளங்களை வைத்துக்கொண்டு அங்கு காயமடைந்த பாலஸ்தீனர்களுக்கு அவர்கள் மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பது இவர்களுக்கு பொறுக்கவில்லை. எனவே மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் இயக்குனரையே தற்போது கைது செய்திருக்கின்றார்கள். இவரை உடனடியாக கமால் அத்வான் மருத்துவமனையின் இயக்குனரை விடுதலை செய்ய வேண்டும் என்று டெட்ரோஸ் அதனம் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். மருத்துவமனையை மூடிவிட்டு நோயாளிகள் மற்றும் மருத்துவ ஊழியர்களை கட்டாயமாக இடமாற்றம் செய்த இஸ்ரேலிய தாக்குதல் குறித்து அவர் கவலை வெளியிட்டிருப்பதுடன் உலகம் இதை வேடிக்கையாக அமைதியாக பார்த்து கொண்டிருப்பது குறித்து தன்னுடைய ஆழ்ந்த துயரத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். கமால் அத்வானிலிருந்து ஆபத்தான நோயாளிகள் இந்தோனேசியா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த மருத்துவமனை செயல்படும் நிலையில் இல்லை என தெரிந்து கொண்டே இஸ்ரேல் இதை செய்திருக்கின்றார்கள். எனவே செயல்படாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் இதய நோயாளிகள், மிகப்பெரிய அளவில் காயம்பட்டவர்கள், அவசர சிகிச்சை தேவைப்படுபவர்களை மாற்றுவதெல்லாம் எவ்வாறு பொருத்தமாக இருக்கும் என்ற கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கின்றார். இந்த கேள்விகள் வெறும் கேள்விகளாகவே தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருப்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதலை பார்க்கின்ற பொழுது உக்ரைனுக்கு இராணுவ ஆதரவுக்கு எதிராக, ஆயுதங்கள் வழங்குவதற்கு எதிராக நெதர்லாந்தின் தலைநகரில் கூடியவர்கள் ஆம்ஸ்டாமில் நூற்றுக்கணக்கானவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு ஆயுத தளபாடங்கள், இராணுவ உதவிகளை வழங்குவதை நிறுத்துங்கள், அதற்கு பதிலாக ரஷ்யாவுடன் அமைதி மற்றும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்து ஜனநாயகத்திற்கான வலதுசாரி மன்றம் என்ற அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியில் நூற்றுக்கணக்கான மக்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை போரினூடாக தீர்க்க முடியாது. ரஷ்யா உக்ரைன் போர் ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் பஞ்சத்திலும் பொருளாதார நெருக்கடியிலும் ஆழ்த்திவிடும் என்பதால் இதில் வேகமாக உக்ரைன் ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு வழியை கோலுங்கள் என்று மக்கள் ஆர்ப்பாட்டம் கொடுத்திருக்கின்றார்கள். நெதர்லாந்தில் உக்ரைனுக்கு இராணுவ உதவி கொடுக்கக்கூடாது என மக்கள் பெரும் போராட்டங்களை ஆரம்பித்திருப்பது உக்ரைன் அரசுக்கு அதிர்ச்சிகரமான விடயமாகத்தான் இருக்கும். அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி பதவிக்கு வருவதற்கு முன்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரதம ஆலோசகர் நேற்று ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான பேச்சுவார்த்தை மேற்கொள்வதற்கு நாங்கள் மிகுந்த ஆர்வமாக இருக்கின்றோம். பேச்சுவார்த்தைகள் ஊடாக இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் டொனால்ட் ட்ரம்பும் தீவிரமாக இருப்பதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். இந்த விடயம் தொடர்பாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவிடம் ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய போது உக்ரைனின் நேட்டோ அபிலாசைகளில் ரஷ்யாவின் உறுதியான நிலைப்பாட்டை வலியுறுத்தியிருப்பதுடன் மோதல் முடிவுக்கு வர வேண்டுமாக இருந்தால் உக்ரைன் நேட்டோவில் சேரும் தனது முடிவை கைவிட வேண்டும். அவ்வாறு கைவிட்டால் இந்த பேச்சுவார்த்தைகள் மிகவும் சுலபமான ரீதியில் முடிவடைந்துவிடும். ரஷ்யா ஆரம்பம் முதலே அதைத்தான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய கொல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய உக்ரைன் நேட்டோவில் இணைந்து கொண்டால் எங்களுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும். நேட்டோ படைகள், அமெரிக்க படைகள் எங்களினுடைய கொல்லைப்புறத்தில் வந்து நிற்கின்ற பொழுது எங்களினுடைய பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக்கப்படும். எனவே நேட்டோவில் சேரும் உக்ரைனின் முடிவை கண்டித்தே ரஷ்யா இந்த போரை ஆரம்பித்திருந்தார்கள் என்பதையும் நாங்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்பாக பின்னோக்கி சென்றால் பார்க்க முடியும். இந்த நிலையில்தான் ரஷ்யா மீண்டும் உறுதிபட தெரிவித்திருக்கின்றார்கள். நேட்டோவில் சேரும் உக்ரைனின் முடிவை அவர்கள் கைவிட்டால் நிச்சயமாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும், பேச்சுவார்த்தைகள் சுலபமானதாக முடிந்துவிடும் என்ற கருத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து ஆப்கானிஸ்தானை ஆளும் தலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மிகப்பெரிய அளவிலான பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு தரப்பும் எல்லையில் துப்பாக்கிச் சண்டை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதிலும் பாகிஸ்தான் விமானங்கள் மூலம் ஆப்கானிஸ்தானுக்குள் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் இருபதுக்கும் மேற்பட்ட தலிபான்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் எட்டு பாகிஸ்தான் இராணுவத்தினரும் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. முப்பதுக்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தான் மக்களும் பாகிஸ்தான் இராணுவ தாக்குதலில் கொல்லப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த விடயம் காரணமாக ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
இந்த ஆப்கான் பாகிஸ்தான் பதற்றம் தொடர்பான நிலைமைகள், அங்கு நடைபெறக்கூடிய நிலைமைகள் குறித்து இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் விரிவாக பேசுவோம். இந்த நிலையில் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அன்புக்குரிய நண்பர்கள், ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பிரச்சனையில் என்ன விடயங்களை கை கொண்டால் அங்கே அமைதியை திருப்ப முடியும், இதில் யாருடைய பக்கத்தில் தவறு இருக்கின்றது, இதை எவ்வாறு சரி செய்ய வேண்டும் என்பது தொடர்பான உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களையும் ஆப்கான் பாகிஸ்தான் முறுகல் தொடர்பில் நீங்கள் கருத்து பகிர்வில் தெரிவியுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பின் உடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கப்பட்டிருப்பதால் Akilam மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளாத நண்பர்கள் அந்த குரூப்பில் இணைந்து கொள்வதனூடாக உடனுக்குடன் எங்களுடைய காணொளிகளின் உடைய லிங்கினையும் மற்றும் ஏனைய சம்பவங்கள் குறித்த உடனடி செய்திகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.